Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி திருவிழாக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அண்ட் போகிற வழியில் இந்த மாதிரி பசுமையானதை பார்த்து ரசிச்சுட்டே போனோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக்கை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி போகிற வழியில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து புதுசாக போட்ட வந்து ஒரு மேம்பாலம். அண்ட் இங்கேருந்து கீழே அந்த வயக்காடு இதெல்லாம் ரசிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அண்ட் ட்ரெயின் ட்ராக் இருக்குது. ஏன்னா இந்த இதில் இருந்து அந்த இயற்கையை ரசித்து அந்த ட்ரெயின் போகிறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும் கைஸ். நிஜமாவே எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த இடமேவும். அண்ட் மேம்பாலம் வந்தாச்சு. இது இப்போ தான் போ ரீசெண்டாக தான் போட்டாங்க, போட்டு ஒன் இயர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகாக ரசிச்சுட்டே போயிட்டுருந்தோம். அண்ட் பாதி பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த மாதிரி பைபாஸ் ரோடு வந்தோடனையும் ஃப்ளாட் போட்டாங்க. இதெல்லாம் ஃப்ளாட் போட்டது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சைடெலாம் நிறைய கரும்பு போட்டிருப்பாங்க அண்ட் நெல் இதெல்லாம் நிறையா போட்டிருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் அந்த வீடுங்களோடு சேர்த்து பார்க்குறப்போ. ஸோ இந்த மாதிரி ஃப்ளாட் போட்டாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நாங்கள் போய் ரீச் ஆகிடுவோம். ஏன்னா ரோடு நெட்டுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நான் வீரபாண்டி திருவிழா எங்கள் ஊரில் ஆரம்பித்தாலே பயங்கர கூட்டமாக ரஷ் ஆயிரும் தேனியை தாண்டோனையும். ஸோ இங்கேருந்தே ரொம்பவே டிராஃபிக் ஆயிடுச்சு. இது வந்து பைபாஸ் ரோடு தான், இன்னும் நம்ம உள்ளே நுழையலை. ஸோ இங்கேருந்தே அவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நாங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் இங்கிட்டு அங்கிட்டு நுழைச்சி நுழைச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த சைடு அந் அந்த இடத்துல வந்து டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்க. பட் இருந்தாலும் அவ்வளோ ரஷ் ஆயிடுச்சு. அண்ட் உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். அண்ட் இந்த சைடு இந்த சைடும் ரொம்ப காரு அண்ட் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அண்ட் ஆக்சுவலி இது கம்மி தான். ஏன்னா ஃபைவ் ஓ கிளாக் நாங்கள் போயிருந்தோம். கொஞ்சம் லேட்டாக போயிருந்தோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும், விலகவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான் ஆனனால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. சாமி கும்பிட்றவங்க சீக்கிரமே வந்துடுவாங்க. இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறவங்க தான் ஒரு செவன் ஓ கிளாக் வந்துடுவாங்க. பைக் நிப்பாட்ட இடமே கிடைக்கல. ஒரு வழியாக போய் என் ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல போய் பைக் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் அலோ கிடையாது. ஸோ இந்த மாதிரி கேட்டுக்குள்ளே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நெட்டுக்கு லாஸ்ட் வரைக்கும் இந்த வருஷம் வந்து கடை போட்டிருந்தாங்க. அண்ட் சூப்பராக நல்லாவே என்ஜாய் பண்ணி போயிட்டுருந்தோம். நெட்டுக்கு பூக்கடை அண்ட் நிறையா வளையல் கடை இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அண்ட் அப்போ தான் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போனாங்க. இந்த மாதிரி டயத்தில் வந்து எப்போயுமே மழை பெஞ்சிரும். மழையே இல்லாமல் தண்ணியே இல்லாமல் இருக்கும் இந்த ஆற்றுல. இது முல்லை பெரியார் ஆறு. அண்ட் இந்த மாதிரி சாமி கும்பிட்றச்சா வந்து அவ்வளோ தண்ணி, கொஞ்சம் தண்ணியாவது எப்படியும் வந்துடும். ஸோ எல்லோரும் தீச்சட்டி எடுக்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்து நடந்து போயிட்டுருந்தோம். ஆனால் அந்த சைடு வந்து அந்த ஒரு தடுப்பு இருக்குது, ஃபால்ஸ் மாதிரி. ஆனால் அந்த சைடு போய் எடுக்க முடியல என்னால். ஏன்னா அந்த சுற்றிலும் வந்து கடையாக வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் எடுக்க முடியல. அண்ட் அது வந்து சிவன் கோயில். அங்கேருந்து தான் வந்து நம்ம தீச்சட்டியை வந்து வளர்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது வந்து ஒரு சிவன் கோயில் தான். ஸோ எல்லோரும் தீச்சட்டி எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறப்ப எனக்கு அப்படியே ஒருவே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு. அண்ட் மேலெல்லாம் புல்லரிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி புல்லரிச்சிருச்சு பயங்கரமாக. ஸோ அந்த மாதிரி தீச்சட்டி எடுத்துகிட்டு சின்ன குழந்தைங்க முத கொண்டு அவ்வளோ அழகாக ஆடிட்டு போயிட்டு இருந்தாங்க.
சூப்பராகவே இருந்துச்சு. அன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படி போச்சுனே தெரில. நான் குட்டி பையனை வேறு வீட்டில் விட்டுட்டு போயிட்டுருந்தேன். அந்த ஒரு பதட்டம் வேறு என் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓகே, பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம் கோயிலை நோக்கி. அண்ட் கோயிலுக்குள்ளே போக முடியாது எப்படியும். அப்புறம் என் பையன் வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்கு ஒரு காரப்பொரி அண்ட் ஸ்ப்ரிங் ரோல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் மிச்சம் இருக்க வீடியோ நான் பார்ட் டூவில் நான் வந்து போடுறேன். என் சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.